அண்ணா, அபாய ஆஃபர்ஸ் ஏதாச்சும் இருக்குதா?
சொல்லுங்கண்ணே. ஆனால் நிறைய ஆஃபர்ஸ் இருக்காண்ணா. இந்த அபாயா எல்லாமே 80-90 திரம்ஸ் உள்ள அபாயா ஆஃபர்ஸ் இருக்காண்ணா. இதெல்லாம் 35 திரம்ஸ் கொடுக்குறோம், சிலது 20% கொடுக்குறோம். ரெடியாக இருக்கிறீங்களா? பார்க்குறீங்களா? திரும்பக்கண்ணா, திரும்பங்க காமிக்கிறேன் பாருங்கள். 70-80 திரம்ஸ் உள்ளதை லாஸ்ட் பீசஸ் இருக்குது பார்த்தீங்களா? சைஸஸ் அல்லது சைஸஸ் இருக்காது இதெல்லாம். ஆனால் ஐட்டம் ப்ராடக்ட் வந்து சூப்பரான ப்ராடக்ட்டு. இதில் பாருங்கள், உங்களுக்கு கொஞ்சம் பீசஸ் காமிக்கிறேன். இது ஒரு டிசைனு. இந்த மாதிரி நீங்கள் உங்கள் ஃபேமிலிக்கோ ஃப்ரெண்டுக்கு கிஃப்ட் வாங்கிட்டு போகலாம். ஸோ நீங்கள் வந்து புதுசாக நிறைய ஐட்டம் வந்திருக்குது. ஆனால் புதுசை தவிர இந்த மாதிரி உங்களுக்கு ஆஃபரில் ஏதாச்சும் வேணும்னு சொன்னால் இந்த மாதிரி கலர்ஸ் எடுத்துருப்போம். எல்லா கலர்ஸ்லேயும் வச்சுருக்கிறோம், எல்லா சைஸஸ்லேயும் இருக்கும், ஒரு ஒரு பீஸ் இருக்கும். ஆனால் இதெல்லாம் ஒரு இப்போ நான் வீடியோ காமிக்கிறதுலாம் என்னென்னா, ஒரு இப்போ வருவாங்க கஸ்டமர் வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால், இந்த வீடியோவில் பார்த்த பொருள் பிடிக்கிறா கண்டிப்பாக கடைக்கு வாங்க. கடைக்கு வந்தால் தானே நீங்கள் எல்லாம் இந்த ஆஃபர்ஸ்லாம் பார்க்கலாம். பாருங்கள், ஒரு ஒரு ப்ராடக்ட் இருக்குது, எவ்வளோ ப்ராடக்ட் இருக்குது பாருங்கள். புரியுதா? இப்போ இவ்வளோ டிசைன்ஸ், இவ்வளோ கலர்ஸு, எல்லாமே ஒரு ஒரு பீஸ் தானே. ப்ளீஸ் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செஞ்சு இது பண்ணி எடுத்துருங்க. அது மாதிரி நிறைய வெரைட்டி இதில் பாருங்கள்.
ஓகே.
இதில் 25% ஆஃபு, இதில் 35 திரம்ஸ் ஆஃபு. ஸோ நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. நம்ம கடைக்கு வாங்க. நம்ம இந்தியா சில்க் ஹவுஸ் துபாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Take care, bye.